கடலூரில் இரண்டு அமைச்சர்கள் பங்கேற்ற அரசு நிகழ்ச்சியை ஒட்டுமொத்த அதிமுக எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் புறக்கணித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூரில் உள்ள மஞ்சக்குப்பம் மைதானத்தில் அரசு பொருட்காட்சியின் தொடக்க விழா நடைபெற்றது. தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் நடக்கும் இந்த பொருட்காட்சியில் பல்வேறு அரசு துறை சார்பில் இருபத்தி ஏழு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியை தமிழக செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கடம்பூர் ராஜு தொடங்கி வைத்தார். பின்னர் பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் மாநில தொழில்துறை அமைச்சர் எம் சி சம்பத்தும் கலந்து கொண்டார். இதில் பங்கேற்பதற்காக மாவட்டத்தை சேர்ந்த ஒன்பது எம்எல்ஏக்கள் பெயரும் இரண்டு எம்பிக்கள் பெயரும் அழைப்பிதழில் அச்சிடப்பட்டிருந்தன. ஆனால் இந்த விழாவை ஒட்டுமொத்த உறுப்பினர்களும் புறக்கணித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புறக்கணிப்புக்கு உள்ளூர் அமைச்சர் மீதான அதிருப்தியே காரணம் என அதிமுக வட்டாரத்தில் பரவலாக பேசப்படுகிறது.
அரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதோடு நமது மாவட்ட மக்களுக்கு ஒரு இதில் இருபத்தேழு துறை சார்ந்த நடவடிக்கைகள், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குது, இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குது, பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குது, மில்க் டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குது, மற்றும் பல்வேறு துறைகளை உள்ளடக்கிய விவரங்கள்லாம் இருக்குது. அக்ரிகல்ச்சரிஸ்டில் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் முதற்கொண்டு இருக்குது. ஹார்டிகல்ச்சரில் என்னென்ன என்னென்ன இயந்திரமயமாக்குதல், புரியலையே, வேளாண் துறையே வந்து மிஷினரிஸாக கொண்டு போகிறதாக திட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்காங்க. அதுக்கு டுவெண்ட்டி செவன் க்ரோஸ் இருபத்தி ஏழு கோடி ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு இடங்களில் நூறு நூறு நிறுவனங்களில் நூறு இடங்களில் பயன்பெறுதான் அந்த திட்டம் வகுத்திருக்காங்க. அதெல்லாம் உள்ளடக்கி இருக்குது. ஆனால் ஹெல்த் கேர் இருக்குது, ஸ்கூல் எஜுகேஷன் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை இந்த மாவட்ட மக்கள் முழுமையாக பார்த்து அரசுடைய திட்டங்களை முழுமையாக கண்டறிந்து தெரிந்து கொண்டு முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.